உங்களுக்கு தெரியுமா, இந்த 6 துவாக்கள் ஒவ்வொரு முஸ்லிம்களோட நாவுகள்ல இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த துவாக்கள் உங்க வாழ்க்கையவே மாத்திரும். இந்த துவாவோட பர்க்கத்தை கொண்டு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மனக்கவலை, வாழ்வாதாரத்துல உள்ள நெருக்கடி, உடல் நலம், செல்வம், குழந்தை போன்ற எந்த வகையான சிரமத்துல இருந்தாலும் ரொம்ப ஈஸியா வெளியே வர முடியும். சோ இந்த துவாவை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்துன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்துன் வ கீனா அஸாபன்னார். எங்கள் ரப்பே, எங்களுக்கு இந்த உலகத்தில் நன்மையும் மறுமையில் நன்மையும் தந்து அருள்வாயாக. மேலும் நரக நெருப்பின் வேதனையிலிருந்து காப்பாற்று.
ரதீது பில்லாஹி ரப்ப வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மது நபியா.
அல்லாஹ்வை என் இறைவனாகவும் இஸ்லாமை என் மார்க்கமாகவும் அல்லாஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறை தூதராகவும் நான் ஏற்றுக்கொண்டேன். இதை காலையிலும் மாலையிலும் யார் ஓதி வராங்களோ அவங்கள அல்லாஹ்வுடைய பொறுப்புல ஆயிடுறாங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவர். ஒரு